அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதற்கடுத்து வரக்கூடிய இருபதாம் தேதி மாலை ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் பங்கு பெற்ற அந்த நிறைவு விழாவை நாம் எழுச்சியோடு நடத்தக்கூடிய வகையில் நம்முடைய கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் கரூர் எண்பது அடி சாலையில் மிக பிரம்மாண்டமான எழுச்சி மிகு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. அந்த பொதுக்கூட்டத்தில் நாம் அனைவரும் பங்கு பெற்று மிக சிறப்பாக ஓரணியில் தமிழ்நாடு வெற்றி விழாவை நிறைவு செய்யக்கூடிய வகையிலும் நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் சிறப்பாக உறுப்பினர் சேர்க்கையை செய்த முதல் பத்து வாக்குச்சாவடிகள் பிஎல்ஏ டு பிடிஏ அந்த பிஎல்சிக்கு அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய வகையிலும் அந்த கூட்டத்திலே நாம் சிறப்பான ஏற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றோம். எனவே அந்த பணிகளையும் நாம் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த மூன்று நிகழ்வுகளுக்காக இந்த கூட்டம் இப்பொழுது கூட்டப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த மூன்று பணிகளையும் நாம் ஒன்றிணைந்து மிக சிறப்பாக செய்து கரூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அனைவரும் பணியாற்றிட வேண்டும் என்று மாவட்ட கழகத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பதினொன்றரை மணிக்கு நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் கோடங்கிப்பட்டி மைதானத்திற்கு வருகை தர உள்ளார்கள். இந்த கூட்டம் முடிந்து நாம் நிர்வாகிகள் அனைவரும் அங்கு சென்று மைதானத்தை ஒரு முறை அமைச்சரோடு சேர்ந்து பார்வையிட்டு அதற்கு பிறகு இருக்கக்கூடிய பணிகளை நாம் தொடரலாம். பொது இடங்கள், அது ஊர் மந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய திருமண மண்டபங்களாக இருந்தாலும் சரி, பொது இடங்களில் ஒன்று கூடி ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நிறைவு விழாவை நாம் கொண்டாடக்கூடிய வகையில் அந்த நிகழ்ச்சியில் உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை அனைத்து பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களும் மிக சிறப்பாக செய்திட வேண்டும். பதினைந்தாம் தேதி காலை அல்லது மாலை, இருவேளை காலை என்று சொன்னால் ஒன்பது மணி, மாலை என்று சொன்னால் ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக இந்த உறுதிமொழி எடுக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பாக நடைபெற்றிட வேண்டும். எனவே அதிலே நாம் சிறப்பு கவனங்களை செய்திட வேண்டும்.